ஒரு மாடு விளையாண்டு கொண்டிருக்கிறோம். நொறுக்கணும் நொறுக்கணும் நொறுக்கணும்.
கூட்டம் பத்தல.
காவல்துறை அறிவிப்பு. இந்த சைடுல இருக்க ஓரத்துல மாடு சும்மா ஒரு மாதிரி அடிக்குது. மட்டும் புடிச்சு போச்சுருங்க. எங்க மாட்டுக்கு அண்ணா, இந்த ஒழுக்கம் ஓரத்துல எதுக்கு ஒரு கூட்டம்? தள்ளி போக கொஞ்சம் சொல்றத கேளுங்க. கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கமிட்டி ஏன் ரெண்டு பேரும் நிக்கிறீங்க? போக சொல்லுங்க கொஞ்சம் தள்ளி. முன்னாடி ஏன்னா இப்படி திரும்ப தள்ளி போங்க. மாடு உள்ள திரும்ப மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் தள்ளி போங்க. கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. தள்ளி போங்க, ஒத்துழைப்பு கொடுங்க, தள்ளி போங்க. கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, தள்ளி போங்க. நானே
ஏ எங்க கீழே மயிர் வச்சு நிக்க போயா. நிப்பாட்டு அவசியம். நிப்பாட்டு நிப்பாட்டு. இல்ல ஏ இல்ல இல்ல சொல்றேன் கேரியா. நிப்பாட்டு.
முள்ளு கம்பி அம்புட்டான் குத்துவாங்க முடியாது. நீ தள்ளி போங்க கொஞ்சம்.
மா மாடி வீட்டுக்கிட்ட மாடி வீட்டுக்கிட்ட. நான் முன்னாடி தான் நிற்கிறேன். ம்.
மஞ்சுவிரட்டின் ரசிக பெருமக்களும் மாட்டின் உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களையும் எங்களது கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்களின் சார்பாகவும் வருக வருக என சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் சட்டாசிப சேகரத்துக்கு உட்பட்ட thariyampatti கிராமத்தில் இதோ இரும் சிறு மணி.
ஓரமா போ டேய்.
இந்த மஞ்சுவிரட்டு குழு தொழுவுக்கு போன
காவல்துறையின் அறிவிப்பு. சென்டர்ல யாரும் நிக்க வேண்டாம், ஓரமா வந்துருங்க. அந்த சென்டர்ல இருக்க கொஞ்சம் ஓரமா வாப்பா தம்பி. இந்த மஞ்சள் கலர் துண்டு டேய் சொல்பா
மாடுபிடி வீரர்களையும் புகைப்பட கலைஞர்களையும் எங்களது கிராமத்தின் சார்பாகவும் விநாயகா போர்ட்ஸ் கிளப் கபடி குழுவின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
அந்த வாடிக்கிட்டு இருக்க கொஞ்சம் ஓரமா வாங்க. காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், இந்த வாடி வாசலுக்கு முன்னால இருக்கவங்க கொஞ்சம் ஓரமா வந்துருங்க.
தொழுவுக்கு கொஞ்சம் ஏழு பேர் வாங்க, தயவு செய்து கொஞ்சம் தொழுவு போட்டிருக்க ஏழு பேர்
பாதுகாப்பான இடத்துல போய் ஓரமா நில்லுங்க. போங்க, ஓரமா போங்க.
இதோ நம்மளது அழைப்பினை ஏற்று இளைஞர்களின் சார்பாகவும் வருமாறு கேட்கிறோம். முதல் முறையாக நம்மளது சொல்லப்பட வருகிறது. இதோ நம்மளது தாளக்குடி ஐயனார் கோவில் காலை அவுத்துவிடப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவில் காலை இதோ அவுத்துவிடப்படுகிறது. ஒவ்வொரு கம்பா இருந்தேன். வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. ஏறு அண்ணே அண்ணே கொஞ்சம் அண்ணே மாட்டுக்காரனே கொஞ்சம் கோச்சுக்காரனே அப்படியே ஏறு. குறுக்க கம்பை இப்படி போட்டு வீடா கம்பை இப்படி போடுறா, இதுல போடுறா,
கம்பள வெள்ளச்சட்டை அண்ணா, வாடி கம்பள வெள்ளச்சட்டை இறங்குங்க.
இத போட்டா
வெள்ளச்சட்டை சோப்பு பனியன் பனியன் இறங்குங்க, கீழே இறங்குங்க.
இரு இரு அண்ணே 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 கொஞ்சம் பிரைஸும் வாங்கிக்க, கொஞ்சம் பொறுமையா ஓட்டம். இது சேரனே கம்பு எடுத்து
அந்த வெள்ளச்சட்டை உங்களை இறங்குங்க, கீழே இறங்குறேன்.
ஒவ்வொரு ஆளா போயிருந்தானே பொறுமையானே ஒவ்வொரு ஆளா போயிருந்தானே போறியா மாட்டை வெளியில போய் அவுத்துடுவ.
சைட்ல இருக்கிற மாதிரி கீழே இறங்குங்க.
ஒவ்வொரு மாடா நீ போடுற கம்ப போடுறா குறுக்க. ஏ குரு உள்ள போடா உள்ள போடா, நீ உள்ள போடா, நீ அடடா, நீ தொழுவு அடையா, நீ தொழுவு அடையா.
ஹலோ மாடு பாபா, வாடிக்கு எதிர்பார்த்து வைக்க அந்த ஓரம் வாங்கப்பா. மாடு வெளியேற மாடு விடுங்க, வெளியில விடுங்க. இந்த பேருக்கால தெரிஞ்சுக்கிட்டு இறங்கு, கம்பத்துல இறங்குப்பா.
அடே
மொத்தமா சாஞ்சா சேஃப்டி கிடையாது பாத்து.
சூர்யா கம்ப போற பிரகாஷ் இடையில கம்ப போற சூர்யா.
அந்த வாடியில சைட்ல கட்டிருக்க கம்பத்துல நிக்கிறாங்க, கீழே இறங்குப்பா.
இங்க பிரைஸ் அவுத்துடாங்க.
இருங்க இருங்க அங்க அவரு அவரு ஏ எங்க கீழே மயிரை வச்சு நிக்கியா போடா. நிப்பாட்டு அவசியம் நிப்பாட்டு நிப்பாட்டு. இல்ல ஏ இல்ல இல்ல சொல்றேன் கேளியா. நிப்பாட்டு. ஏ
யாரு கட்டா வாடியை விட்டு வெளியில வர வாட்டி கட்டுக்க மாட்டா.
போனே கொண்டுகிட்டு வெளியே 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 போட்டு வெளியே போட்டு ரெண்டு ரெண்டு பேரா போட்டா. ஏ அப்படியே இன்னும் ரெண்டு மாடு வெளியேற்றா, ரெண்டு மாடு வெளியேற்றுடா, வெளியேற்றுடா வீரா வெளியேற்றுடா, ரெண்டு மாடு வெளியேற்று. பாஸ்கர் ரெண்டு ஆயிடுச்சு.
ஹலோ, மாடு வாடியில தள்ளிப்பாங்க. மாடுபிடி வீரர்கள் தள்ளி போங்க.
மாடுபிடி வீரர்கள் வாடியை விட்டு தள்ளி நில்லுங்க,
மாடுபிடி வீரர்கள் இங்க நிக்க கூடாது, தள்ளி போங்க. மாடுபிடி வீரர்கள் இங்க வரக்கூடாது. மாடுபிடி வீரர்கள் போ. மாடுபிடி வீரர்கள் தள்ளி போ. மாடுபிடி வீரர்கள் தள்ளி
தள்ளி போங்க, வெளியில போங்க.
மாட்டை பிடிச்சு கொண்டு போறாங்க, போங்க. அவுத்து விடுறாங்க, அவுத்து விடுங்க. தனி கூட்டத்தில் அடைக்காத பாண்டி, ஏ முத்து பாண்டி அடைக்காத.
ஆனா இந்த நிக்கிற கூட்டம் அந்த வெள்ளை சட்டை அந்த கவர் வச்சு நிக்க தம்பியா இறங்குங்க, கீழே இறங்குங்க. ஆனா அது கீழே இறங்க, காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கீழே இறங்க. நானு அண்ணா தள்ளி வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க, காவல்துறை ஒத்துழைப்பு.
ஏய், மாடுபிடி வீரர்கள்
முள்கம்பி ஓரத்துல இருக்க கொஞ்சம் தள்ளி போங்க.
மாடுபிடி வீரர்கள் ஏய் வந்துகிட்டு
மாடு வருது, கொஞ்சம் கவனமா இருங்க. குத்தம் கமிட்டிக்கு பொறுப்பு இல்ல, நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களோட மிஸ்டேக்ல எல்லாம் நீங்க தள்ளி போங்க, வாடிக்கிட்ட நிக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி போங்க. அது முள்ளுக்கம்பி ஓரத்துல எதுக்கு கூட்டம்? அது முள்ளுக்கம்பி ஓரத்துல எதுக்கு கூட்டம்? அது தள்ளி போங்க, முள்ளுக்கம்பி ஓரத்துல இருக்கவங்க அது தள்ளி போங்க.
போட்டா போற அடைக்காத புத்து மாடு அடைக்காத.
ஆனா இந்த இருக்கவங்க
அடைக்கான்னு சொல்றேன். அப்புறம் என்ன? ஏய், ஊரு முடி பண்ண வீடு மீறி நடக்காதீங்க.
நிக்கிறவங்க தள்ளி போங்கப்பா. இந்த மாடுக்கு முன்னாடி வர கட்டாயம் கொஞ்சம் தள்ளி போக காட்டுங்க. மாடு முன்னாடி வர நிக்காதீங்க நீங்க. அது முள்ளுக்கம்பி ஓரத்துல கூட்டம் ஓவரா இருக்கு, நிக்க கொஞ்சம் பாருங்கப்பா. முள்ளுக்கம்பி ஓரத்துல கொஞ்சம் தள்ளி போங்க. உங்களுக்கு நூறு வாரம் சொல்லியாச்சு தம்பி, கிளம்புங்க, நீங்க தள்ளி போங்க.
மாட்டை புடிங்க, மாட்டை புடிங்க. ராம போயா, ராம தரா போனேன்.
ஆனா அந்த தலையை தாத்தா இருக்காங்க, வெளில போங்க, உள்ள போங்க, வெளியில போங்க, தள்ளி போங்க. முன்னாடி இருந்து மாட்டை மறிச்சு வெளியில உள்ள அனுப்பாங்க. மறுபடியும் எதுக்கு நிக்காங்கப்பா, மாடு உள்ள திரும்ப மறுபடியும் தள்ளி போங்க, தள்ளி போய் பிடிங்க, கொஞ்சம் தள்ளி போங்க. முள்ளு ஒத்துழைப்பு கொடுங்க, தள்ளி போங்க. கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, தள்ளி போங்க. நானு மாட்டை வெளியில விட்டு அங்கிட்டு போய் கட்டுக்கணே, தள்ளி போங்க. நானு முன்னாடியே வந்து மாட்டை உள்ள உள்ள திருப்பி கேட்காம தள்ளி போய் கட்டுங்கண்ணே. மாடு வருது, வாசலை தள்ளி நின்று வருது, வாடி விட்டு தள்ளி போங்க, தள்ளி போய் கட்டுங்க. முன்னாடி இருந்து உள்ள உள்ள திருப்பாங்க, மாடு மறுபடியும் திரு தொழுத்துல போகுது, தள்ளி போங்க அங்கிட்டு. அப்பதான் மாடு உள்ள திரும்ப காவல்துறை அறிவிப்பு, அடைச்சு அடைச்சு விடுங்க மாட்டா. ஆனா வாங்க, முன்ன முன்ன முட்டி கட்டின போன போய் கட்டின. ஆனா நினைக்கிற யாரு தள்ளி போக, தள்ளி போக, வாடியில் நினைக்கிறவங்க தள்ளி நில்லுங்க, நிக்கிறீங்க, தள்ளி போங்க. முழுக்கம்பில் இருக்க நாலு பேர் கமிட்டி தான் நிக்கிறீங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, உங்களுக்கு சேஃப்டி தானே. அண்ணா அங்க போய் வீடியோ என்ன, எங்க நல்ல வீடியோ தான் மாறி இங்க வருதுன்னு நிக்காம. அண்ணா நீங்க இந்த முன்னாடி நிக்கிற மாடு வாடி ஓரத்துல இருக்கிற கம்பம் மேல ஏறி ஏறி நிக்கிறீங்க, உங்களுக்கு சேஃப்டியே இல்ல. சாஞ்சிச்சுன்னா அடுத்து இருக்க சேஃப்டியும் போறோம். கொஞ்சம் கீழே இறங்கி நின்னுங்க, தள்ளி போங்க. கீழே சாஞ்சுட்டா இருக்க சேஃப்டியும் போயிரும் உங்களுக்கு, பாத்துக்கோங்க. தள்ளி போங்க கொஞ்சம். மாடு வருது பார்த்து தள்ளி நில்லு, தள்ளி நில்லு கொஞ்சம். ஆ முன்னாடி ஏன்னா இப்படி திரும்ப தள்ளி போங்க. மாடு உள்ள திரும்ப மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் தள்ளி போங்க. கபடி கொண்டு சேஃப்டியா நின்னுங்க. மாடு திரும்பி திரும்பி வருது, கொஞ்சம் சேஃப்டியா நின்னுங்க. பின்னாடி பார்த்து கமிட்டியும். அந்த முள்ளுக்கம்பி ஓரத்துல எதுக்கு நிக்கிறீங்க? அப்படி முள்ளுக்கம்பி ஓரத்துல எதுக்கு அப்படி நிக்கிறீங்க? கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. மாடு உள்ள வந்து அதெல்லாம் திரும்ப திடீர்னு உள்ள வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? கொஞ்சம் ஒதுக்கவே முடியாது இவ்வளவு கூட்டமா என்ன? கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, உங்களுக்கு தான் சேஃப்டி. அண்ணா இந்த முள்ளுக்கம்பி ஓரத்துல எதுக்கு ஒரு கூட்டம்? தள்ளி போங்க கொஞ்சம். சொல்றத கேளுங்க. கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. கமிட்டி ஏன் ரெண்டு பேரும் நிக்கிறீங்க? போக சொல்லுங்க கொஞ்சம் தள்ளி. மாடு வருது, கொஞ்சம் முன்னாடி இருக்கிற தள்ளி போங்க. கமிட்டி போங்க, தள்ளி போங்க. அந்த முள்ளுக்கம்பி ஓரத்துல ஏங்க அப்படி கூட்டமா இருக்கீங்க? கொஞ்சம் தள்ளி போங்க. அந்த மாடு என்ன முள்ளுக்கம்பி அம்புட்டான் குத்துவாங்க முடியாது, நீ தள்ளி போங்க கொஞ்சம். சூப்பரா பாருங்க மாடை. மறுபடியும் திருப்பி திருப்பி தொழுகுற வச்சுட்டோம். தள்ளி போங்க கொஞ்சம். அந்த முள்ளுக்கம்பி ஓரத்துல இருக்கிற கூட்டம், அந்த முள்ளுக்கம்பி ஓரத்துல அந்த கமிட்டி நிக்கிறீங்களா? போச்சு போச்சுருங்க பாட்டு, அது தள்ளி போச்சுருங்க. பாண்டி அந்த ஒருத்தர் அங்க நிக்கிறா பாருங்க, அவரை வர சொல்லுங்க. மாடு வருது, சேஃப்டியா நின்னுக்கோங்க. முள்ளுக்கம்பி ஓரத்துல அந்த முள்ளுக்கம்பி ஓரத்துல ஏன்னா வரிசையா நிக்கிறீங்க அப்படி புடிச்சு பாத்துருங்க. எங்க மாட்டுக்காரு உட்காந்துருக்கீங்களா? ஐயா மாடு உள்ள திரும்புறதுனால அப்பதான் மாடு உள்ள திரும்பான்னு சொல்றாங்க. காவல்துறை அறிவிப்பு. அடுத்த அடுத்த வைப்பீங்களா? காவல்துறை அறிவிப்பு, காவல்துறை அறிவிப்பு. இந்த முன்னாடி சைடுல யாராவது இருக்க கொஞ்சம் தள்ளி போங்க. கமிட்டி எவ்வளோ சொல்லி பார்த்தாச்சு. அடுத்த அடுத்த வைப்பீங்களா? கிளம்பு காவல்துறை அறிவிப்பு. இந்த சைடுல நிக்க ஓரத்துல நிக்க மாடு சும்மா ஒரு மாதிரி அடிக்க ஒத்தலை கொடுக்கணும், கமிட்டிக்கு ஒத்தலை கொடுக்கணும். ஓட்ட தள்ளி போங்க கொஞ்சம். போடு கொஞ்சம் மாட முன்னாடியே தடுத்து தடுத்து உள்ளாரே திருப்பாதீங்க, உள்ளாரே திருப்பி இருக்கீங்க. அப்படி மாட்டேங்க முன்னாடி நின்றுக்கிட்டு முன்னாடி தள்ளி நின்று கொஞ்சம் மாடு வருது, கொஞ்சம் தள்ளி நின்று கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. காவல்துறை அறிவிப்பு, கொஞ்சம் மாடு அடைச்சு அடைச்சு வைப்பீங்கன்னா. ஆனா இப்படி நிக்கிறீங்க, கொஞ்சம் தள்ளி போங்க. மாடு பாருங்க, உங்களை வேற திரும்ப கொஞ்சம் தள்ளி போங்க. மாடு முன்னாடி காவல் இந்த வாடிக்கு எதிர்ப்பதில் நிக்கிறவங்க கமிட்டி அப்புறப்படுத்துங்கப்பா. இந்த கமிட்டி பார்த்து பேரிக்காடு ஓரத்துல இருக்க அந்த இரும்பு வேலி பக்கத்துல இருக்கவங்க கொஞ்சம் அப்புறப்படுத்தி விடுங்க. காவல்துறை அறிவிப்பு, கமிட்டி இங்க வா பாருங்க, முழுக்கம்பி வருது.
கவுர முடியா மாடு கவுர முடியா
ஆனா இந்த முன்னாடி ஏன்னா மாடு வச்சு நிக்கிறேன், அவுத்து விடுவேன் நானு.
நீங்க நம்மாலே இப்படி பண்ணலாமா?
வாடி வாடை வச்சு நிக்கிறேன், அவுத்து விடுவேன் கொஞ்சம்.
ஆனா இந்த சைடுல இருக்காங்க, இந்த வாடி கம்பு வைக்க வர கொஞ்சம் இறங்குங்க. தாங்க மாதிரி வாடி மாடு வருங்க, சைடுல வைக்க ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
வா வா வா. ஏ தூக்கு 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 மாமா போட்டு மாடு மாட்டிக்கிச்சு கம்புக்கலாம். அண்ணா காரி மாடு அப்படியே அண்ணா இருங்க, இப்ப இருக்கானே நிக்கட்டுங்க, கடைசியா புடிச்சுக்கானே, கடைசியா புடிச்சுக்கானே. நிக்கட்டும் நிக்கட்டுமே, போகணுமா? அப்ப போங்க. இல்ல
திரும்ப தண்ணி நின்று பிடிக்கணும். ஒரு யாரும் வேணாங்கிறது.
ஆ புடிச்சா கம்ப தூக்கு.
அண்ணா முன்னாடி வான் பண்ணோம்ல, உங்களை வாங்கினேன். நீங்க வாங்கினேன் சாரை பாருங்கண்ணே.
அது இன்னொரு கம்பு எடுத்தா, இன்னொரு கம்பு எடுத்தா ஒட்டையக்கார கருப்பாக்கு ஒரு கம்பு நட்டம். கம்ப தூக்குடா, கம்ப தூக்குடா. நம்ம பட்டு விடு.
ஓகே, மாடு திரும்ப பாருங்க ஐயா, பார்த்து கொஞ்சம் தள்ளி நின்னுங்க.
மாடு அவுத்து வருதியா தம்பி பின்னாடி
இல்லைன்னா மாடு வந்து திரும்ப அப்புறம் எங்கே நிக்கிறீங்க தம்பி? அவரு போ.
கம்ப தூக்கியா, கம்ப தூக்கியா. மெதுவா பார்த்தா குமிஞ்சு பார்த்தா இருங்க மாமா, மெதுவா பார்த்தா, மெதுவா தான். ஏ மாடு வருதா?
அந்த முள்ளு கம்பி ஓரத்துல மாடு வந்து திரும்ப கொஞ்சம் தள்ளி போங்க கொஞ்சம். அண்ணா அந்த முன்னாடி நிக்கிறோம், பின்னாடி மாடு வைக்கிறாங்க, பார்க்காம நின்றாம பின்னாடி நான் மாடு வைக்கிறாங்க.
ஏ நிக்கட்டும்டா ரஞ்சித்து, நிக்கட்டும். மெதுவா ஒவ்வொரு மாடா கொண்டு வாங்க, கொண்டு வாடா, இல்லைனா கொண்டு வாங்கடா. மாடு இல்லை அவ்வளோதான், கட்டிட்டு வாங்க, வாங்கடா. ஏ தொடுக்குள்ள இருக்க மாதிரிலாம் வெளியேற்றி கொண்டு வாங்க. வீரா, டேய் வீரா, பின்னாடி மாடு வருதுண்ணே, பாத்துன அடியா பாத்து நடுவாங்க.
கொஞ்சம் ஓரமா தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
வாயா வாயா, மெதுவா வா.
அது முள்ளு கம்பி ஓரத்துல கொஞ்சம் தள்ளி போங்க, மாடு திரும்ப வருங்க. மாடு வருது, மாடு திரும்பி வருது, பாத்துக்கோ கம்பி.
ஏ மாடு வருதா, திரும்பி வருதா மாடு. ஏ அடிக்க
மாட்டை விடுங்க, மாடு என்ன பாவை விடுங்க, கொஞ்சம் தள்ளி நின்னுங்கண்ணே.
மாடு வருது, ஜாக்கிரதையா.
மாடு வருது, சேஃப்டியா இருந்துக்கோங்க. மாடு வருது.
ரஞ்சித்தை பிடிச்சாப்பா, மாட்டை பிடிச்சாப்பா,
தொலை முன்னாடி இந்த மாடு எவ்வளவு நிற்கும் அவுத்துங்க.
மாட்டை பிடிச்சிடுவா.
மாடு புடிச்சா பணங்கா
thariyampatti காசல் அவர்களின் மாடு வளர்க்கப்படுகிறது.
அவரா
thariyampatti குளத்தில் மாடு வளர்க்கப்படுகிறது.
கூட்டம் பத்தாதடா இதுக்கெல்லாம். ஏய் அண்ணா அண்ணா ஃபோக்கஸ் நல்லா வைண்ணே, ஃபோக்கஸ்
ஒரு மாடு விளையாண்டு கொண்டிருக்கிறது. நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது.
செத்தாண்டா. கூட்டம் பத்தல. சே
ட்ரம் செட்டுக்காரனே இங்க வாங்கண்ணே. ஏன் ட்ரம் செட்டுக்காரனே எங்க இருக்கியா?
அண்ணா டான்சர்காரன் வாங்கினா நினைங்க வாங்க, கூப்பிடுறா கமிட்டி கூப்பிடுறா போங்க.
செட்டுக்காரன் எங்க இருக்கியா? ஏன் ட்ரம் செட்டுக்காரன் எங்க இருக்கியா? இங்க வாங்க, இங்க வாங்க, போற முன்னாடி வாங்க.
டான்சர்காரன் முழுக்க ஓரத்துல நின்னுங்க, எங்க நிக்கிறீங்க, கொஞ்சம் வாங்க.
இதுவரை சீரும் சிறப்புமாக ஜல்லிக்கட்டு திருவிழா நடைபெற்றுக்
செத்தாங்கடா டேய்.
மாடு வருது, கமிட்டி சேஃப்டி, கமிட்டி சேஃப்டி.
கொண்டிருக்கிறது.
மாடு அங்கேதான் வரும், தொழுக்குதான் வரும்.
தமிழ் ஏரியா மாடு வருதா?
மாடு கமிட்டிக்கு தான் தொழுக்குதான் வருது. மாடு சேஃப்டியா இருக்கணும். கமிட்டி சேஃப்டி, கமிட்டி சேஃப்டியா நின்னுங்க. மாடு அங்கேதான் நிக்குது.
காவல்துறை சார்பாகவும்
காவல்துறை ஒத்துழைப்பு கொடுங்க. போட்டோஸ் எல்லாம் வெளியில எடுங்க.
கேட்டுக்கொள்கின்றோம். மாட்டின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் எங்களுக்கு இதுவரைக்கும் ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் மருத்துவ பணியாளர்களுக்கும் எங்களது கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ட்ரம் செட்டுக்காரன் இங்க அடிங்கண்ணே, ட்ரம் செட்டுக்காரங்க அடிங்கண்ணே, என்ன ஒட்டு ஒட்டு கேட்டுக்கிட்டீங்க?
டான்சர்காரங்க டான்சர் அடிங்க. அண்ணா இந்த மாடு டக்குன்னு அவுத்துங்க. அவரு அவரு டக்குன்னு அவரு.
இத்துடன் மஞ்சுவிரட்டு நிறைவு பெற்றது என்பதை கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்களின் சார்பாகவும் தெரிவித்துக்
காவல்துறை ஒத்துழைப்பு கொடுங்க. மாடு வருது, பின்னாடி மாடு வருது, தொண்ணூத்தி மாடு வருது. கமிட்டி சேஃப்டி பாத்துக்க, மாடு பின்னாடி வருது. இந்த மாடு முன்னாடி எவ்வளவு நேரம் நிக்கிறாங்க. மாடு அவருங்க டக்குனு. இந்த வெள்ளை மாடு அவுத்தணும். ஆனா இந்த வெள்ளை மாடு அவரு மாடு அவுத்து அப்படி காட்டுங்க. தள்ளி போங்க, கொஞ்சம் தள்ளி போங்க. மஞ்சள் முடிஞ்சிருச்சு. நீங்க என்ன நிக்கிறீங்க? கொஞ்சம் தள்ளி போங்க.
மாடு மாடு பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. இந்த வைரமுடி மாடு அவுத்து விடுங்கப்பா. ஐயா, அந்த மாடு எப்போ மாடு பிடிச்சி அவுத்து விடுங்க. டக்குனு வண்டிக்கு முடிஞ்சாச்சு. கிளம்பு கிளம்பு, முடிஞ்சாச்சு, வண்டிக்கு முடிஞ்சிருச்சு, கிளம்பு.